உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka four ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இரண்டாம் எண்ல பிறந்தவங்களோட குணநலங்களை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த ரெண்டாம் எண் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது சந்திர பகவானுக்குரிய எண். ஒவ்வொரு மாசத்துலயும் ரெண்டு, பதினொன்னு, இருபது, இருபத்தி ஒன்பது மாதிரியான தேதிகள்ல பிறந்தவங்க ரெண்டாம் எண்ணோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களாவாங்க. இப்படி ரெண்டாம் எண்ல பிறந்தவங்களோட குணநலன்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவா மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் கஷ்டம், சோதனைகள் அப்படிங்கிறது நிச்சயம் வரும். அதுக்கு எந்த எண்ணும் விதிவிலக்கு கிடையாது. மத்த எண்காரங்கள் துவண்டு விழும்போது ரெண்டாம் எண்காரங்க மட்டும் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எப்பேற்பட்ட சோதனைகளையும் சவாலா கொண்டு வந்து வளைஞ்சு கொடுத்து முன்னேறிடுவாங்க. அம்பாளோட அருள் பெற்ற ரெண்டாம் எண். இந்த எண்ல பிறந்தவங்க கிட்ட பெண்மையும் மென்மையும் கலந்து இருக்கும். இவங்க ஓரளவுக்கு தடித தேகம் கொண்டவங்களா இருப்பாங்க. மனுஷனோட முக்கிய குணங்களான பாவனை, கற்பனை வளம், சந்தேக குணம், முரட்டு குணம், ஆராயக்கூடிய தன்மை மாதிரியானது இவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே புது புது சிந்தனைகளும் வித்தியாசமான யோசனைகளும் மனசுல தோன்றின வண்ணமே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் பதட்டத்தோடையும் ஒருவித சோம்பலோடையும் அணுகக்கூடிய குணத்தையும் மாத்திக்கிட்டா போதும், இவங்க வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறுவாங்க. முக்கியமான காரியங்கள் எதையுமே சட்டுன்னு முடிக்காம காலத்தை கழிச்சுட்டு பின்னாடி அவசர அவசரமா செஞ்சு முடிப்பாங்க. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி ரெண்டாம் எண்ல பிறந்தவங்களோட மற்ற குணநலங்களையும் பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
இவங்களோட மனசு ஆடம்பரத்தின் மேல, அற்ப ஆசைகள் மேலையும் கவரப்படும். இவங்க அவ்வளவு ஈஸியா யாரையும் நம்ப மாட்டாங்க. எவ்வளவு பெரிய செயலா இருந்தாலும் அதை தான் செஞ்சா மட்டும்தான் திருப்தி அடைவாங்க. இவங்களோட மனம் எப்பவுமே ஒரு நிலையில இருக்காது. சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு செயல்ல செயல்படுறப்போ ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு அந்த காரியத்துல இறங்குவாங்க. சின்ன துன்பம் வந்தாலும் மனசுல தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்துக்கிட்டு அதை பெருசுபடுத்திக்குவாங்க. இவங்களோட வாழ்க்கையில தெய்வ நம்பிக்கையும் மன வலிமையும் முறையா பயன்படுத்தினாங்க அப்படின்னா இவங்க பெரிய செல்வ சீமான்களா ஆயிடுவாங்க. இவங்களோட குறிக்கோள், இவங்களோட எதிர்கால நலன்கள், அப்புறம் இவங்களோட குடும்பம் சார்ந்த முன்னேற்றத்தை அடிப்படையா கொண்டதா இருக்கும். எழகிய மனம் கொண்டவங்க. அதனால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி குறிக்கோளையும் மாத்தி அமைச்சுக்க கூடியவங்க. இவங்க கொஞ்சம் உயரமானவங்களா இருப்பாங்க. சந்திரனோட வலிமை குறைஞ்சதால நடுத்தர உயரமா இல்லைன்னா குள்ளமா இருப்பாங்க. உருண்டையான முகமும் அகன்ற கண்களும் கனத்த இமைகளும் இருக்கும். பற்கள் ரொம்பவே சீரா இருக்காது. இளம் வயசுலயே தொந்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இந்த எண்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன பிரச்சனைகளை கூட பெருசுபடுத்திக்கிட்டு மனைவி கூட சண்டை போடுவாங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். இவங்க அவங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைகளை நம்பணும். அவங்களோட ஒத்துழைச்சு அவங்க கிட்ட பாசத்தை காட்டுனா நல்ல இன்பமான வாழ்க்கை வாழலாம். இவங்களுக்கு ஒண்ணு, மூணு, நாலு, ஏழு, எட்டு எண்கள்ல பிறந்தவங்க பல வழிகள்ல உதவி செய்யறவங்களா இருப்பாங்க. இதுல ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சு இந்த மாதிரியான தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு இவங்க வசியமாயிடுவாங்க. ஒரு சிலர் மட்டுமே இவங்களுக்கு விசுவாசம் இருக்கக்கூடிய நண்பர்களா இருப்பாங்க. கல்யாண வாழ்க்கையில அதிர்ஷ்டம் இருந்தாலும் தங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள்ல பிறந்த பெண்களை மணந்துக்கிட்டா மட்டும்தான் இவங்களோட வாழ்க்கை வளமா இருக்கும். இந்த எண்ல பிறந்த பெண்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறதுல கண்ணா இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டைகள் அப்பப்போ ஏற்பட்டு மறையும். கவர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் கைகூடும். இவங்க கற்பனை சக்தி அதிகம் கொண்டவங்க. அதனால சினிமா, நாடகம், நாட்டியம், காவியம், ஓவியம், சங்கீதம் மாதிரியான எல்லா துறையிலையுமே பிரகாசிப்பாங்க. கவிஞர்கள், கதாசிரியர்கள், புகழ்பெற்ற நடிகர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள், இயக்குநர்கள் நிறைய பேரு இந்த எண்கள்ல பிறந்தவங்க தான். ஒவ்வொரு மாசமும் ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சு மாதிரியான தேதிகளும் ஏழு எண் வரக்கூடிய தினங்களும் ரொம்பவுமே அதிர்ஷ்டமானது. ரெண்டு, பதினொன்னு, இருபது, இருபத்தி ஒன்பது தேதிகள்லையும் நடுத்தரமான நன்மை நடக்கும். ஒன்னு, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு மாதிரியான தேதிகள்ல சாதகமான பலன்கள் நடக்கும். எட்டு அப்புறம் ஒன்பது எண்கள் இவங்களுக்கு கெடுதல் செய்யறது. ஒவ்வொரு மாசத்துலயும் எட்டு, ஒன்பது, பதினெட்டு, இருபத்தாறு, பதினேழு, இருபத்தி ஏழு மாதிரியான தேதிகள் துர்திருஷ்டவசமானது. இவங்களுக்கு வயிறு, ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் அடிக்கடி வரும். நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் சின்ன வயசுல இருந்தே இருக்கும். சிறுநீரக கோளாறுகள் ஏற்படும். ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி மாதிரியானது உண்டாகும். குடல் புண், இரைப்பை புண், அப்புறம் பித்தம் அதிகரிச்சு நோய்கள் உண்டாகும். இவங்களுக்கு அடிக்கடி கண்ணுல நீர் வடியும். சிறுநீர் கழித்தல்லையும் தொந்தரவுகள் உண்டாகும். தலையில நீர் கோர்த்துக்கிட்டு அடிக்கடி தலைவலி வந்துரும். இவங்க தினமும் உடற்பயிற்சி மேற்கொள்றது ரொம்பவே அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.